ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நீ சந்திக்கிறாய். என்கிட்ட வந்து நின்னு, வாராகி அம்மா, என் வாழ்க்கையில அதிகமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நீ எப்படிதான் தீர்த்து வைக்க போற? நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அது உனக்கு புரியுதா இல்லையா? மன வருத்தத்தோட இருக்க, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் கேக்குற. உன்னுடைய கவலை, உன்னுடைய கண்ணீர் எல்லாம் எனக்கு புரியாம எப்படி போகும்? உன்னுடைய கண்ணீர், வேதனை, வலி எல்லாமே எனக்கு தெரியும். நித்தம் நித்தம் நீ எத்தனை விஷயத்துக்காக அழுகுற, உன் வாழ்க்கையில எதெல்லாம் வேணும்னு நினைக்கிற, எதெல்லாம் வேணான்னு நினைக்கிறேன்னு முதற்கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும். அதனால எல்லா கஷ்டத்தையும் எப்படி உன்கிட்ட இருந்து நான் எடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும். நீயா எதையும் நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத. தொடர்ந்து உன் வாழ்க்கையில நீ செய்யற ஒவ்வொரு விஷயத்திலேயும் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையும் கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் உன்னை தோல்வியை பார்க்க வச்சிருக்கு. ஆனா நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் உறுதுணையா நிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அது என்ன விஷயம் தெரியுமா? நம்பிக்கை. உன் வாழ்க்கையில உனக்கு நிறைய நம்பிக்கையையும் நிறைய நல்ல விஷயத்தையும் நான் கொடுப்பேன். உன்னை என்னைக்கும் எந்த ஒரு விஷயத்திலேயும் துவண்டு போறதுக்கு விடமாட்டேன். நீ ஏற்கனவே பல வேதனையோடு தான் இருந்திருக்க, பல வேதனையை தான் நீ இதுவரைக்கும் சம்பாதிச்சிருக்க. ஆனா இதற்கு அப்புறம் எந்த வேதனையையும் உன் வாழ்க்கையில உன்னை பார்க்கவும் விடமாட்டேன். உன்னை நித்தம் நித்தம் அழுது அதை மத்தவங்க பார்த்து சிரிச்சு அதுக்கும் விடமாட்டேன். உன் எண்ணத்தை நான் புரிஞ்சுகிட்டம்மா. உன்னுடைய தோல்வி எல்லாருக்கும் ஒரு கேலி பொருளா ஆயிட்டு. சம்பாதிக்கும் போது உன்னை ஒரு மாதிரியும், இப்ப துவண்டு போய் கிடக்கும் போது ஒரு மாதிரியும் எல்லாரும் பாக்குறாங்க. பார்க்கட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது இது என்ன விஷயத்தை வச்சு அவங்க அவங்க படிக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்கவுங்களுக்கு திரும்புங்கிறதையும் மறந்துடுறாங்க. இந்த வாராகியை நம்பி நீ எடுத்து வச்சிருக்க இந்த மிகப்பெரிய ஒரு காரியம் கூடிய விரைவில் உனக்கு வெற்றியை தான் நிச்சயமா பார்க்க வைக்கும். உன் வாழ்க்கையில நிறைய இடத்துல தோல்வியை சந்திச்ச, நிறைய இடத்துல வாழ்க்கையே வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்த. ஆனா இதுக்கு மேல நீ என்கிட்ட வந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா இருக்கும்? வாழ்க்கையில எனக்கு எல்லாம் கொடுத்துட்ட சாயிங்கிறது மட்டும்தான். என் பிள்ளைங்களுக்கு, என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்க கூடாது, வாழ்க்கையில என்ன விஷயத்த செய்யணும், என்ன விஷயத்த செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு காயையும் சரியா நகர்த்திக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிற எனக்கு நீ எவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு தெரியாமலையா இருக்கும்? எல்லாம் தெரியும். நித்த நித்தம் ஏமாந்து, நித்த நித்தம் வலிகளை சம்பாதிச்சு, மற்றவங்க கிட்ட அடிபட்டு உதப்பட்டு எவ்வளவு வலி உனக்கு. போதும், வலிகளை தாங்கியதும் போதும், உன் வாழ்க்கையில அடுத்தவங்க உன்னை சித்திரவதை செஞ்சதும் போதும். இது வரைக்கும் இத்தனை நாள் இத்தனை நாள் நீ கவலைப்பட்ட பத்தியா, அத்தனையும் போதும். இனிமே உன் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை விதமான சந்தோஷமும் உனக்கு வரும். காயம் மனசுல என்னைக்குமே இருக்கக்கூடாது. ஆனா ஒண்ணு தெரியுமா? ஒன் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுமா? என்னன்னா, சில பேர் அடிப்பாங்க, அடிச்சாங்க அப்படின்னா அந்த வலி போயிடும். ஆனா சில பேர் பேசுவாங்க, அந்த பேசுற வலி தாங்க முடியாததா இருக்கும். அந்த மாதிரி தான் உன் வாழ்க்கையிலையும் நிறைய அடியை தாங்கிட்ட, நிறைய அடிய நீ பார்த்துட்ட. அதனால எல்லார்ட்டையும் நிதானமா பொறுமையா க எல்லா விஷயத்தையும் செஞ்சு அதை அப்படி அப்படி அமைதியா கையாளுற வழியை பார். ஏன்னா இதுக்கு மேல வந்து அடுத்தவங்க உன்னை கஷ்டப்படுத்தி, அடுத்தவங்க உன்னை அழ வச்சு அதை தாங்கி உன்னால அடுத்தடுத்த விஷயத்த செய்யறதுக்கு மனசுல சக்தி இல்லை, உடம்புல சக்தி இல்லை. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், தயவு செஞ்சு கொஞ்சம் நிதானமா முடிவெடு. உன்னுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நான் இருப்பேன், என்னைக்குமே உனக்கு தேவையான அனைத்து விதத்திலையும் உதவியா இருப்பேன். உன்னுடைய தேவைக்கு சில பேர் உன்னை தேவைக்கு உபயோகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் குப்பையில தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே சரிதான். நான் அவங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுப்பேன். இன்னைக்கு உன்னை செஞ்சாங்க, நாளைக்கு அவங்கள ஒருத்தவங்க செய்வாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். புரிஞ்சிச்சா? யோசிச்சு பார்க்க முடியாத நல்ல விஷயம் உனக்கு நடக்கும். ஆனா உனக்கு துரோகத்தை செஞ்சு இப்போ சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு துரோகத்தை செஞ்சவங்க சந்தோஷமா இருக்காங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்றல, அவங்க எல்லாமே நிச்சயமா சத்தியமா கஷ்டப்படுவாங்க. மிகப்பெரிய வா விஷயத்துல உன்னை நினைச்சு அன்னைக்கு அவளுக்கு செஞ்சோமே இன்னைக்கு நமக்காயிட்டு அப்படின்னு வேதனைப்படுவாங்க. வேதனைப்பட்டு இது வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ கவலைப்பட்டது, வாழ்க்கையில நீ எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தது எல்லாமே போதும். இதுக்கு மேல நான் உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே சொல்கிறேன். உனக்கு என்னென்ன நடக்கும், என்ன விஷயம் நடக்கும், சின்ன விஷயமா பெரிய விஷயமா, எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். புரிஞ்சுதா? இனிமே நீ சந்தோஷமாக இருப்ப. ஒவ்வொரு நாளும் எப்படி எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை மாறும், எந்தெந்த மாதிரியான விஷயம்லாம் உன் வாழ்க்கையில் அற்புதமாக நடக்கிறதுக்காக இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை ஏமாத்துறாங்க, யாரெல்லாம் உன்னை சரியான பாதைக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாமே சிறப்பானதாக தான் இருக்கும். புரிஞ்சுதா? யோசிச்சு பார்க்கவே சில விஷயமெல்லாம் யோசிச்சு பார்க்கவே நீ பயப்படுற. என்னடா இது வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை மாறுமா, எதுக்கெடுத்தாலும். இனிமே நீ எதையுமே நினச்சி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே உனக்கு சாதகமாகவும் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய அற்புதமாகவும் கிடைக்கத்தான் போகுது. தொடர்ந்து நீ முயற்சி செய்கிற காரியம் மொத்தத்துலேயும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு ஆளாக உன்னை மாற்ற போது. நீ எதில் முயற்சி செய்கிறியோ, என்ன விஷயம் வேணும், இந்த விஷயம் வேணுமா அந்த விஷயம் வேணுமான்னு எந்த விஷயத்தில் நீ முயற்சியை செய்கிறியோ அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக வரும். தோல்விங்கிற ஒன்று கண்டிப்பாக உன் வாழ்க்கையிலிருந்து மறைஞ்சு தான் போகும். சில பேருக்கு சில விஷயத்த எடுத்து சொன்னால் புரியும், அதுவே சிலருக்கு எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் புரியாது. நீ உனக்கு நீ எப்படி தெரியுமா, எடுத்து சொல்லும்போது புரிஞ்சுக்குவ, ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுவ. இனி உன் ஆயுசு மொத்தமும் என்னுடைய கையில். இனிமேல் வரும் ஒவ்வொரு வாய்ப்பும் பொன்னான வாய்ப்பே. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.